வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சுய முன்னேற்ற உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு, தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றுதல், டேர்னிங் SCARS INTO STARS அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் இதற்கான ஒரு ரோல் மாடலாக விளங்கும் திரு நந்தகுமார் IRS sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம மாணவர்களுக்கு ஒரு எதிர்பாராத சில பெரிய ஷாக் வரும்போது, தடைக்கற்கள் வரும்போது அதை எப்படி படிக்கற்களாக மாற்றி முன்னேறணும் அப்படிங்கிறதான் இன்று நாம் எடுத்துக்கூடிய தலைப்பு. இதில் குறிப்பாக நீங்கள் வந்து உங்கள் கல்லூரி நாட்களில் உங்களுடைய ஒரு கற்றல் குறைபாட்டை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணதாக கேள்விப்பட்டேன். அதை பற்றி ஒரு அறிமுகத்தோட உள்ள போகலாம்.
கிளாஸ் ரூம்ல இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்பெல்லாம் வந்து எல்லாம் டிஜிட்டலாக ஆயிடுச்சு. அதெல்லாம் எல்லாம் டிஜிட்டல் மெட்டீரியல் வந்துடுது. இப்போ எழுதி போடுறப்ப டீச்சர் வேகமாக எழுதுவாங்க. நாம் அதை பார்த்து புரிஞ்சு திரும்ப இங்கே அதுக்கு நம்ம வந்து காப்பி தான் அடிக்க போகிறோம் நோட் புக்கில். இருந்தாலும் நம்ம எழுதுறதுக்குள்ளே டீச்சர் அழிச்சிருவாங்களே, கிட்ட கிட்ட அழிச்சிருவாங்க. எனக்கு பார்த்து அதை புரிஞ்சு எழுதுறதுக்குள்ளே எனக்கு கிளாஸ் ரூம்ல அழிஞ்சிரும். ஸோ அதனால என்னோட நோட் புக் எல்லாமே இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். When it's incomplete again I can't, இப்போ திரும்ப போய் அதை படிக்க முடியாது. யார்கிட்டயும் அதை கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது கொடுக்கறதும் அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து இது இல்லை, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை.
தயக்கங்கற்று
சென்ஸ் பசங்களும் நான் படிக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறாங்களே இல்லை, அது ரெண்டாவது விஷயம். கொடுக்கணுன்ற நெசிட்டியும் இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்ஸிங் லிங்க் இருந்ததுனால சப்ஜெக்ட் எல்லாமே இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். அண்ட்
நோட்ஸ் எடுக்கிறதுல சிக்கல் இருக்கும். அதே மாதிரி மெமரியில்
படிக்கிறதுலையும் அதை பார்த்து லெக்ஸியான்றது டிஸ் அப்படின்றது தடை அப்படின்னு. ஸோ அதான் டிஸ் அப்படின்றது டிஒஎஸ்எம். லெக்ஸியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்த்தை சார்ந்த, டிஸ்கால்குலியா நம்பர் சார்ந்த, டிஸ்கிராஃபியா ஒரு படத்தை சார்ந்த, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த வார்த்தை, அது எந்த மொழியா இருந்தாலும் அந்த வார்த்தையை கோர்வையா படிச்சு புரிஞ்சு உள்வாங்கி எழுதுறோம் அப்படின்னு வரப்ப இந்த சீக்வன்ஸ் எல்லாமே மிஸ் ஆயிரும். மிஸ் ஆகுறப்ப லேர்னிங் ப்ராசஸ் நடக்காது, லேர்னிங் ப்ராசஸ் இன்கம்ப்ளீட்டா இருக்கும். இதுதான் ப்ராப்ளமே. இந்த ப்ராப்ளமை வச்சுக்கிட்டு தான் சிவில் ஜாப்ஸ் கிளியர் பண்ணணும்.
கல்லூரி படிப்பை முடிக்கிறதே சிரமம் இல்லையா?
கரெக்ட்.
இல்லை, நீங்கள் இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் இந்த கற்றல் குறைபாடை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அதில் நிறைய என்ன சொல்றது, டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் வரும் இல்லையா, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணீங்க?
இப்போ நான் சொன்ன மாதிரி, இப்போ நான் அதுதான் சொன்னேன். இப்போ இந்த கேள்விக்கு இப்போ இந்த மூவிக்கெல்லாம் டீசர் போடுவாங்கல்ல, மூவிக்கெல்லாம் டீசர் போடுற மாதிரி ஓ படம் படம் பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆன்சருக்கு என்ன பண்ணுவேன்னா ஒரு டீசர் எழுதி வச்சிருவேன். முதல்ல ஒரு டீசர் ஆன்சர் ஒன்று எழுதி வச்சிருவேன். திருத்துறவருக்கு அந்த டீசர் படிக்கிறப்பவே I will create understand. So I will create. ரெண்டாவது என்ன பண்ணுவேன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு எனக்கு என்ன பண்ணா ஒரு பிக்டோகிராஃபிக்கல் டயக்ராம் ஒன்று, ஒரு கேரிகேச்சரோ இல்லைன்னா எனக்கு புரியுற மாதிரி மற்றவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரியான ஒரு பிக்டோகிராஃபிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனும் ஒன்று கொடுக்கறது உண்டு. எனக்கு அது ஒன்று எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அந்த கெப்பாசிட்டி இருந்தது. ஆனால் அந்த பிக்டோகிராஃபிக்கல் கொடுக்குறப்ப இப்போ 200க்கு 200 எழுத முடியாது, ஆனால் 100 எழுத முடியாது. அந்த 100க்குள்ளதான் அந்த 10 வார்த்தை இருக்கு. அந்த 10 வார்த்தைக்கான புரியுதல டாட் வைக்கிறேன்னு சொல்றீங்களா, அந்த டாட்டுக்கான ஒரு pictographical representation I made and got through.
அந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி பிக்சர்ஸ் ஆக்கிடுவீங்க.
ஆமா.
அருமையான உத்தி சார். இதே மாதிரி கற்றல் குறைபாடு மாதிரி மாணவர்களுக்கு வரக்கூடிய சில எதிர்பாராத தடைகள், உறவினர்கள் ஆக்சிடென்ட்டோ அல்லது அன்புக்குரியவர்களுடைய இழப்போ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது சிலர் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அந்த ஒரீஸ்லேயே லைஃப் போயிடுது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
நம்ம லைஃப்ல அன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு வரப்ப நாம அங்க நின்னுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளோட லைஃப் சைக்கிள்ல எப்ப வரும் அப்படின்றது தெரியாது. அஃப்கோர்ஸ் ப்ரொசீட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த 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 அந்த அந்த செகண்டோ அந்த மினிட்டோ அந்த ஆறோ சைக்கிளை ரிப்பீட் ஆகிறோம் அப்படின்னு வரப்ப it takes lot of number of years. So அதனால someone should not miss just because of an emotional shock. So நாம கமிட்மெண்ட் இருக்கிறப்ப அந்த கமிட்மெண்ட்ல இமீடியட் அந்த எமோஷனல் ஷாக்ல இருந்து இன்ஸ்டன்டா someone has to come out. அதுதான் நம்மளோட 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 ஆளுமை அடையாளமும் கூட. நம்ம மற்றவங்க நம்மளை உதாரணமா எடுத்துக்கிறது. இப்போ நான் ஒருவேளை ஃபெடப் ஆயோ எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல மற்றவங்களுக்கு நான் முன் உதாரணமா இருக்கணும் அப்படின்ற காரணம் இல்லாமல் போயிடும். இப்போ மற்றவங்களை என்ன முன் உதாரணமா எடுத்துக்கணும்னா இதுல இருந்து வெளியில வந்து ஜெயிக்கிறது தான் முன் உதாரணமே. இவ்வளவுதான், வேற ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இதுல.
நீங்கள் அழகாக அந்த கற்றல் குறைபாடு என்பதை ஒரு பிக்டோரியல் ப்ரெசன்டேஷனாக, ஒரு தடைக்கற்களையே வந்து படிக்கற்களாக மாற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி மற்ற மாணவர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய புத்தி என்ன சார்?
ஒரு விஷயத்த ஜெயிக்கணும்னு வரப்ப நான் பசங்கிட்ட சொல்லுவேன், எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு மார்க்ல போச்சு, 2 மார்க்ல போச்சு. நான் சொல்லுவேன், நீங்க எப்பவுமே வந்து 200க்கு அப்படின்னா கட் ஆஃப் 70 வாங்கினா போதும், அந்த 70க்காக பாஸ் பண்றோம் அப்படின்ற தாட் வச்சுக்காம 200க்கு தான் உங்களோட எய்ம் இருக்கணும். 200 கீழே எது வந்தாலும் பரவாயில்ல. அதனால என்னோட தாட்ல என்னைக்குமே மேக்சிமம்க்கு கீழே எதையும் வச்சுக்கிறது இல்லை, மேக்சிமம்க்கு தான் எய்ம் பண்றது. மேக்சிமம் எய்ம் பண்றப்ப எனக்கு நிச்சயமா இந்த கட் ஆஃப் தாண்டி ரொம்ப ஹையர் சைட்ல ஃபாலோ ஆகுறேன். அதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. இதுதான் பசங்களுக்கு சொல்றது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அதாவது ஒரு உயர்வான இலக்கு, டாப் கோல் இருக்கும்போது இது போன்ற தடைக்கற்கள் வரும்போது அதை படிக்கற்களாக மாற்றக்கூடிய உத்தி தானே வந்துடும்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தோடு சொன்னீங்க. இந்த உத்தியை பயன்படுத்தி மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார்.